சென்னை உயர்நீதிமன்றத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு எதிரான வருமான வரி வழக்கு தொடர்பான முக்கிய தீர்ப்பு வெளியாகியுள்ளது. ஜெயலலிதா மீது 36 கோடி ரூபாய் வருமான வரி நிலுவையில் இருப்பதாக கூறி அவரது சட்டப்பூர்வ வாரிசான ஜே தீபாவுக்கு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. அந்த நோட்டீஸை எதிர்த்து தீபா ஹைகோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். விசாரணையின் போது வருமான வரித்துறை தரப்பில் 36 கோடி தொகை 13 கோடியாக திருத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தது. இதை பதிவு செய்த நீதிபதி பழைய 36 கோடி நோட்டீஸை எதிர்த்த வழக்கு செல்லாது என கூறி தீபாவின் மனுவை தள்ளுபடி செய்தார். ஆனால் சட்டப்படி மாற்று நிவாரணம் கோர தீபாவுக்கு உரிமை இருப்பதாகவும் நீதிபதி தெரிவித்துள்ளார். இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.
ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:31 மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது.